சென்னையில் பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை மாநகரில் பயணிகளின் போக்குவரத்து தேவைக்கு புறநகர் ரயில்கள் முக்கிய பங்காற்றி வருகிறது. குறிப்பாக மின்சார ரயில் சேவையை நாள்தோறும் லட்சக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். அவ்வப்போது பராமரிப்பு பணிகள் காரணமாக விடுமுறை தினங்களில் ரயில் சேவை குறைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நாளை காலை 11 மணி முதல் மதியம் 3:30 மணி வரை நடைபெற உள்ளது. இதனால் சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, அரக்கோணத்துக்கு காலை 10:30 முதல் பிற்பகல் 2:30 மணி வரை இயக்கப்படும் 22 மின்சார ரயில்கள் மற்றும் மறுமார்க்கமாக தாம்பரம், செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரைக்கு காலை 10:05 முதல் மாலை 4:30 வரை இயக்கப்படும் 20 மின்சார ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட உள்ளன. காஞ்சிபுரத்தில் இருந்து காலை 9:30 மணிக்கு புறப்படும் ரயில் மற்றும் திருமால்பூரில் இருந்து காலை 11:05 மணிக்கு புறப்படும் ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் பயணிகள் வசதிக்காக ரத்து செய்யப்பட்ட மார்க்கத்தில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் சிறப்பு மின்சார ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தெற்கு ரயில்வே தகவல் அளித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.